அவருக்கு விவாகரத்து ஆனதுக்கும் அவர் ஜாஃபர் சாதிக்க இந்த அளவுக்கு வானலாவை புகழ்ந்து பேசுனதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது போல் இருக்குது. பணத்தை வாரி இறைச்சாரு ஜாஃபர் சாதிக். தமிழ் சினிமாவில் மட்டும் ஏன் அப்படி சிந்திக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது ஃபெமினிசம் பேசுகிற படம் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் மார்க்கெட்டு ஒரு பொண்ணுக்கு டவுன் ஆகிடும். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் என் கணவரை விவாகரத்து செஞ்சிட்டேனா? ஜாஃபர் சாதிக்கோட ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக்கோட எனக்கு தொடர்பா? நடிகை கயல் ஆனந்தி ஆவேசம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், producer Jaffer Sadiq, Tamil cinema producer. அவரை இன்னைக்கு இந்தியாவே, இந்திய போலீஸே போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற அவருடைய வீடு, புரசவாக்கத்தில் இருக்கிற அவருடைய ஆஃபீஸ், இங்கெல்லாம் போலீஸ் பூட்டை உடச்சி உள்ளே போய் சோதனைகள் பண்ணி சில ஆதாரங்களெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அவர் வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் யாரெல்லாம் வந்து போயிருக்கிறாங்கன்ற சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க போலீஸ். அவர் இன்னும் தலைமறைவாக இருக்கார். இந்த இவர் தயாரித்த mangai படம் இந்த மார்ச் 1ஆம் தேதி தியேட்டர் ரிலீஸ் ஆகிறதாக இருந்தது. ஆனால் ப்ரொடியூசர் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வழக்கில் தலைமறைவாயிட்டதுனால அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் கிடக்கு. அந்த படம் எப்போ தான் ரிலீஸ் ஆகும்னு அந்த படக்குழுவினர் சம்மந்தப்பட்ட யாரை கேட்டாலும் யார்கிட்டேயும் பதில் இல்லை. இந்த படம் முதல்ல டைரக்டர் குபேந்திரன் காமாட்சி, அவர் ஒரு டெபட் டைரக்டர். இந்த படம் தான் அந்த டைரக்டருக்கு முதல் படம். பாவம், அவர் ஒரு சின்ன ப்ரொடியூசரை பிடிச்சி ஜஸ்ட் ஒரு ஐஃபோன் கேமரா மூலமாகவே இந்த படத்தை ஷூட் பண்ணுறதாக இருந்தது. அதுக்கு ஒரு சின்ன ப்ரொடியூசர் முன் வந்திருந்தார். ஆனால் அந்த டைரக்டர் குபேந்திரன் காமாட்சியுடைய துரதிருஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும், அவருக்கு ஜாஃபர் சாதிக்கை யாரோ அறிமுகப்படுத்தி வச்சுட்டாங்க. ஜாஃபர் சாதிக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை, எவ்வளோ ரிச்சாக வேணால் படம் எடுத்துக்கலாம் என்று சொல்லி பெரிய மூவி கேமரா மூலமாக படம் ஷூட் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து படத்தை ஒரே நேரத்தை தமிழ் தெலுங்குன்னு பைலிங்குவல் படமாக தயாரிக்கிறதுக்கு என்றெல்லாம் பணத்தை வாரி இறைச்சார் ஜாஃபர் சாதிக். டைரக்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்மளுடைய முதல் படம் இந்த மாதிரி ஒரு நல்ல டேக் ஆஃப் ஆகுதே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார். ஆனால் இப்போது அந்த படமே டைரக்டர் குபேந்திரன் இயக்கிய முதல் படமே ரிலீஸ் ஆக முடியாமல் முடங்கி இருக்கிறதுல வந்து ரொம்ப அப்செட் ஆகியிருக்கிறவர் ஒரு தவறும் செய்யாத அந்த டைரக்டர் தான். ஏன்னா அவருக்கு ப்ரொடியூசருடைய பின்னணி, பேக்ரவுண்டு, பயோகிராஃபி எதுவுமே தெரியாது. இந்த நிலையில் அந்த படத்தோடைய ப்ரெஸ் மீட்டில், mangai படத்தோட ப்ரெஸ் மீட்டில் கயல் ஆனந்தி ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக்க ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசினார். கயல் ஆனந்திக்கு ஏற்கனவே விவாகரத்தாகி இருக்குது. அவருக்கு விவாகரத்து ஆனதுக்கும் அவர் ஜாஃபர் சாதிக்க இந்த அளவுக்கு வானலாவை புகழ்ந்து பேசுனதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ சமீப நாளில் வைரல் ஆயிடுச்சு. இது பற்றி நான் கயல் ஆனந்தி கிட்ட பேசினேன். உங்களை பற்றி பேசின இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களா, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது அவர் ஒரு வெடியாக வெடித்து தள்ளிட்டார். எனக்கு என் புருஷனுக்கு பிரச்சனை சண்டைன்னு எந்த அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டோன்னே வந்து பேசியிருக்காரு ஒருத்தர். இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறத அவர் பார்த்தாரா? இல்லை எங்களுக்கு இடையில சண்டை நடந்ததுக்கு ஏதாவது அவர்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கா? ஏன் இப்படிலாம் வந்து கொஞ்சம் கூட அடிப்படை இல்லாததை, ஆதாரம் இல்லாததை, வதந்தியை தங்களுடைய ஒரு சொற்ப வருமானத்துக்காக இந்த மாதிரிலாம் வந்து பொய் பேசி பிழைக்கிறாங்க? நானும் என் புருஷனும் ஒன்றா ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இடையில டைவர்ஸும் ஆகலை, எந்த சண்டை சச்சரவும் கூட கிடையாது. அடுத்து அந்த ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக்கை பற்றி நான் பேசினதை சொல்கிறாங்க. நான் அந்த படத்தோட ஹீரோயின். அது வந்து கதை வந்து ஒரு நல்ல கதை. டைரக்டர் குபேந்திரன் காமாட்சி எனக்கு சொன்ன கதை அது. ஒரு நல்ல கதையில் நமக்கு கிடைக்க நடிக்க வாய்ப்பு கிடைச்சிதே அப்படிங்கிற சந்தோஷத்தை தான் அந்த மேடையில் நான் பகிர்ந்துக்கிட்டேன். நான் நடித்த கயல், அப்புறம் பரியேறும் பெருமாள், கமலி ஃப்ரம் நடுக்காவேரி, இப்போ இந்த mangai, இதெல்லாம் ஹீரோயின் சென்ட்ரிக்கான நல்ல கதையம்சமுள்ள படங்கள். எனக்கு நடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த படங்கள். அந்த வரிசையில் தான் இந்த mangai படத்தையும் நான் பார்த்தேன். இவ்வளவு நல்ல கதை கதாபாத்திரம் எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்தில் அந்த இடத்துல டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி சொல்கிறதுங்கிறது ஒரு ஹீரோயினுடைய ஒரு பேசிக் கர்டசி. அதை தான் நான் செஞ்சேன். அந்த படத்தோட டைரக்டர் இதை வந்து 2-3 ஷெட்யூலாக பண்ணினா கூட வந்து அந்த கதையுடைய ஒரு பர்ஃபெக்ஷன் கெட்டு போயிடும், கண்டினியூட்டி மிஸ் ஆகிடும். அதனால் இதை ஒரே ஷெட்யூலில் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்பினார். அதுக்கு அந்த ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக்கு பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, ஒரே ஷெட்யூல்லே முடியுங்கன்னு சொல்லிட்டு பணத்தை ஃபண்டை உடனே விடுவிச்சார். இது வந்து ஃபுல்லாகவே கேரள மாநிலம் மூணாறில் நடந்த ஷூட்டிங்கு. ஸோ பணத்துக்காக வந்து படம் ஷூட்டிங் எந்த விதத்திலும் தடைப்படாமல் ஒரே ஷெட்யூலில் மளமளன்னு முடிஞ்சுது அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் அந்த மேடையில் நான் சொன்னேன். இன்னொன்று, அந்த ஆள் வந்து மேடையில் ப்ரொடியூசர் ஜாஃபர் சாதிக் கூட இல்லவே இல்லை, ஆனால் நான் அவரை பற்றி பாராட்டி பேசினேன்னு இன்னொரு பொய்யை அள்ளி வீசியிருக்காரு. நீங்கள் வேணால் நீங்கள் போய் யூடியூப்பில் போய் பாருங்கள். அந்த மேடையில் நான் வந்து ப்ரொடியூசரை பாராட்டி பேசினப்போ ப்ரொடியூசர் அந்த மேடையில் தான் உட்காந்துட்டு இருந்தார் என்று குமுறி தள்ளினார் கயல் ஆனந்தி. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கணவரும் அந்த வீடியோ பார்த்துட்டு அப்செட் ஆகிட்டு அந்த வீடியோ பேசினவங்க மேலே கேஸ் போடலாமா என்று கூட என் கணவர் என்னிடம் கேட்டார் என்று சொன்னார் கயல் ஆனந்தி. அதுக்கப்புறம் அவரை கூல் டவுன் பண்ணி இந்த படத்தில் உங்களுடைய கேரக்டர் என்னங்கிறத பற்றி சொல்ல முடியுமான்னு கேட்டதுக்கு, சார் கதையை நான் வந்து இப்போது சொல்கிறது வந்து எத்திக்ஸ் கிடையாது, ஒரு அவுட்லைனாக மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு பெண்ணோட செயல்பாடுகளை பசங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது வேறையாகவும், பொண்ணுங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பார்க்கும்போது வேறு விதமாகவும் ப்ரொஜெக்ட் ஆகுது. இதுதான் இந்த படத்தோட ஒன் லைன். ஆனால் இதுக்காக வந்து இது ஃபெமினிசம் பேசுகிற படமா என்று கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஃபெமினிசம்ங்கிற வார்த்தையே வந்து சிலரால் தவறாக பிரயோகிக்கப்படுது. அதனால் ஃபெமினிசங்கிற வார்த்தையை வெறுக்கிற ஒரு கணிசமான மக்களும் இருக்கிறாங்க. அதனால் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், இது ஃபெமினிசம் பேசுகிற படம் கிடையாது. பெண்ணுக்கும் ஆணுக்குமான ஈக்குவாலிட்டியை பேசுகிற படம் அப்படின்னு சொன்னார் கயல் ஆனந்தி. இதுக்கப்புறம் கயல் ஆனந்திக்கிட்ட நான் கேட்டேன், எவ்வளோ பெரிய பெரிய ஹீரோயின்கள் கூட தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு அவங்களுக்கு ரசிகர்கள் குறைஞ்சி போயிடறாங்க, அவங்களுடைய மார்க்கெட் இறங்கி போயிடுது. நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, உங்களுடைய மார்க்கெட்டு இறங்கலையா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை அவர் வந்து ஒரு நல்ல கணவர் எனக்கு கிடைச்சாரு, அதனால் காலம் தாழ்த்த வேணாம், கேரியர் மட்டும் இல்லை பர்சனல் லைஃப்பும் ஒரு பெண்ணுக்கு முக்கியங்கிற அடிப்படையில் தான் நான் வந்து காலம் தாழ்த்தாமல் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி கல்யாணத்துக்கு அப்புறம் மார்க்கெட்டு ஒரு பொண்ணுக்கு டவுன் ஆகிடும் அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் ஏன் அப்படி சிந்திக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனையோ ஹீரோக்கள் கல்யாணம் ஆனதுக்கு பிறகும் வந்து படங்கள் நடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க, அந்த படங்களை வந்து சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு நடிகை மட்டும் வந்து கல்யாணம் ஆகிட்டா அவங்களுக்கு மார்க்கெட் இறங்கிடும் அப்படின்னு சொல்கிறது வந்து தமிழ் சினிமாவில் தான் அந்த மாதிரி போக்கு இருக்குது. பாலிவுட்லேயும் ஹாலிவுட்லேயும் அந்த மாதிரி கிடையாது. அங்கே கல்யாணம் ஆன அங்கெல்லாம் கல்யாணம் ஆன எத்தனையோ பெண்கள் தொடர்ந்து முன்னணி ஹீரோயினாக நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம கோலிவுட்டில் கூட இன்றைக்கி இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் இந்த பார்ஷியாலிட்டி பார்க்காம கல்யாணம் ஆன பெண்களையும் அவங்களுடைய நடிப்பு திறமையை பார்த்து ஆதரிப்பாங்க. அந்த ட்ரெண்டு மாறும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் என்று சொன்னார். இப்போ என்ன படம் நீங்கள் நடிச்சிட்ருக்கீங்கன்னு கேட்டேன் கயல் ஆனந்திக்கிட்ட. இப்போது ஒரு வெப்சீரிஸ் அமேசானுக்காக, ஒரு அமேசான் ப்ரைமுக்காக ஒரு வெப்சீரிஸ் நடிச்சிட்ருக்கிறேன் ஹீரோயினாக. இது ஒரு பலமொழி வெப்சீரிஸாக வரலாம், பேன் இண்டியா வெப்சீரிஸாக வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, என் கணவர் சாக்ரடீஸ் சினிமாட்டோகிராஃபி படித்து முடிச்சுட்டு இப்போது ஒரு படம் டைரக்ட் பண்ணுவதற்கான வேலைகளில் இருக்கிறாரு. எனக்கு பிளேட்டோ என்கிற 1.5 வயசில் ஒரு குட்டி பையன் இருக்கான். என்னுடைய பையன் பிறந்து 3 மாத குழந்தையாக இருந்தப்போவே நான் மறுபடியும் நடிக்க வந்துட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து சினிமா மேலே பேஷன் இருக்குது. அதனால் நான் சினிமாவில் நடிப்பதை என்றைக்கும் கைவிட மாட்டேன். ரசிகர்களும் என்னை தொடர்ந்து ஆதரிப்பாங்க. தமிழ் ரசிகர்கள் மேலேயும் தமிழ் சினிமா மேலேயும் எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. தமிழ் ரசிகர்கள் தொடர்ந்து என்னை ஆதரிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். என்கிட்ட பேசி நீங்கள் இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு உங்களுக்கும் என் நன்றி என்று என்னிடம் சொல்லி முடித்தார் கயல் ஆனந்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.